Hi friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம கரும்புலான்ற செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவில் என்னுடைய அனுபவத்தை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கரும்புலான்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக நம்ம தருமபுரி மாவட்டத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா பூலா செடின்னு சொல்லுவோம். இதை யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பல் விளக்க தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்கோம். சரிங்களா? நம்ம வாழ்ந்த வரைக்கும் நம்ம கூட இருந்தவங்க எல்லாமே எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய குச்சிகளை நம்ம கட் பண்ணி நம்ம பல் துலக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். இப்போ நிறைய பேர் இந்த பிளான்ட்ஸ் வந்து விசாரிக்கிறதுனால இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து அவங்க எதுக்காக தேடுறாங்க, என்ன பர்பஸ் இருக்குது அப்படின்றது நிறைய பேர் சொல்லி நானும் தெரிஞ்சுக்கினேன். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஃபீல்டுக்கு போகிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம எல்லா விஷயமும் தெரிஞ்சுட்டு போக முடியாது. அந்த ஃபீல்டுக்கு நம்ம என்ட்ரு ஆகும்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்மளை அறியாமல் நம்ம கூட ட்ராவல் பண்ணுற ஒவ்வொருத்தருமே அந்த பிளான்ஸை பற்றியான இதை எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ஸ்டார்டிங் பீரியடில் நானுமே ஒன்றும் தெரியாததான் நர்சரி ஃபீல்டுக்கு வந்தேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக நம்ம கற்றுக்கணும். ஸோ நம்ம படிக்கும் போதே வந்து விவசாயத்தில் இருந்ததுனால அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்க தவிர மற்றபடிக்கு நம்ம பெரிய அளவுக்கு இதை பற்றி நம்ம எல்லாமே இதுக்கு முன்னாடியே எல்லா விஷயமும் செஞ்சுட்டு நம்ம வரல. நம்ம இந்த அக்ரிக்குள்ளே வந்ததுக்கப்புறமா இந்த பார்த்திங்கன்னா இந்த நர்சரி ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு செடிகளை நம்ம தேடிட்டு இருந்தாங்க. அதில் இந்த கரும்புலாவும் ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிட்டு இருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் நம்ம தருமபுரி மாவட்டங்களில் நம்ம பார்த்த வரைக்கும் வயல்வெளியில் வேலி ஓரங்களில் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு செடி நம்ம சொல்லுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா காய்களானது அந்த ஒரு பழம் கரும்புலா பழமானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கு மாதிரி இருக்கும். ஸோ கருப்பு கலரில் இருக்கும். ஸோ அதை நான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பிளான்ஸ் நான் வந்து எதுக்காக போடுறோம் அப்படின்னா நம்ம கட் பண்ணி விட்டுருந்தோம். ஸோ இதை பற்றியான நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட நம்ம ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் இந்த வீடியோ பதிவு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா பல் துலக்க மட்டுமே பயன்படுத்திகிட்டு இருந்த ஒரு செடி மக்களுக்கு வந்து நிறையவே பெரிதும் பயன்படுது அப்படின்னா நான் கண்டிப்பாக அப்போ ஆச்சரியப்பட்டேன். ஸோ எதுக்கு அப்படின்னா கரும்புலாவிலேருந்து நிறைய வந்து ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக அதனுடைய கரும் நிறத்துக்காக இந்த செடியை நம்ம நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க அப்படின்றது கேள்விப்பட்டேன். அதன் பிறகு நான் செடியுமே உற்பத்தி பண்ணி அந்த செடியுமே நான் விற்றுருக்கேங்க. ஒரு செடி நான் 100 ரூபாய் வரைக்குமே விற்றுருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ இந்த மாதிரியான பிளான்ஸ்லாம் நிறைய விதமான ஹெர்பல் பிளான்ஸை நான் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். நம்முடைய நர்சரியில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட வகையான ஹெர்பல் பிளான்ஸ் என்னால் கொடுக்க முடியுங்க. நிறைய பேர் கேட்குற பிளான்ஸ் ஈஸியாக நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொருள் பக்கத்தில் கிடைச்சிதுன்னா அதனுடைய அருமை தெரியாது. ஒரு சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிளான்ஸை தேடி வருவாங்க.
அவங்களுக்கான உதவி நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம். ஒவ்வொரு வகையான ஹெர்பல் பிளான்ட்டுமே நம்மளுடைய நர்சரி இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரி ஓரமாக வளரக்கூடிய இந்த கரும்புலா செடியை நம்ம கட்டிங்ஸ் போட்டு வளர்த்தும் கொடுக்குறோம். கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஃப்ரீ கட்டிங்ஸும் நாங்கள் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது செடி வேணும்னா நீங்கள் செடியாகவும் வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு கட்டிங்ஸ் மட்டும் கொடுங்க நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய கொரியரில் அந்த கட்டிங்ஸுமே உங்களுக்கு ஒரு 3லேருந்து 5 கட்டிங்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம விவசாயத்தில் பார்த்திங்கன்னா வில்லேஜில் நிறைய விதமான செடிகள், ஒவ்வொருடைய செடிகளுமே வந்து அதனுடைய நன்மைகள் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கரும்புலா செடியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த கரும்புலாவில் நிறைய விதமான நன்மைகள் இருக்குது அப்படின்றத நம்ம மக்கள் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கினேன். ஓகேங்களா? கஸ்டமர் தான் நிறைய விஷயங்களை எனக்கு ஷேர் பண்ணி சொல்லி கொடுத்தாங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறதே மற்றவங்க தான். மற்றவங்க மூலியமாக தான் நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும் அப்படின்றதுமே நான் நிறைய விஷயம் உணர்ந்திருக்கேன். உங்களுக்கு யாருக்காச்சும் கரும்புலா செடிகள் வேணும் அப்படி சார், செடி வேரோடு வேணும்னாலும் சரி, இல்லை கட்டிங்ஸ் வேணும்னாலுமே நான் ப்ரொவைட் பண்ண தயாராக இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரியான ஹெர்பல் பிளான்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் நம்முடைய நர்சரி கான்டாக்ட் பண்ணலாங்க. நம்மளுடைய SAI HI-TECH NURSERY GARDENல கொடுக்குற பொருள் தரமானதாகவும் இருக்கும். குவாலிட்டியான பொருளுக்கு ஏற்ற அமௌண்ட்டை தான் நாங்கள் வாங்கிட்டு உங்களுக்கான ஷிப்மெண்ட் பண்ணுவோம். சரிங்களா? வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கான ஒரு நம்பிக்கையான இடமா இருக்குங்க. சரிங்களா? ஒரு சில பேர் வந்து நிறைய சொல்லுவாங்க அப்படி இப்படின்ட்டு. ஸோ நம்ம யாரையுமே சீட் பண்ணாமல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு நம்ம உண்மையாக இருக்கணும்னு தான் இது வரைக்கும் நம்ம ஃபீல் பண்ணியிருக்கோமே தவிர, மற்றபடிக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களே வெளிப்படையாக ஷேர் பண்ணிகிட்டு இருப்பேனே தவிர மற்றபடிக்கு ஒளிமறைவு இல்லாமல் ஒரு பிஸ்னஸை நம்ம நடத்தணும்னு நான் விருப்பப்படுவேன். உங்களுக்கு ஹெர்பல் பிளான்ட் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு கேளுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கேன். என்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரியான செடிகளை கொடுக்க முடியும்னாலும் நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அது குவாலிட்டியான முறையில் நான் என்னால் உற்பத்தி பண்ணி தர முடியுங்க. பார்த்தீங்கன்னா கரும்புலா செடிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெட்டி விட்டோம், அதனுடைய வேர் பகுதியிலேருந்து வளருதுங்க. பார்த்திங்கன்னா வயல்வெளிகள் ஓரமாகவும் வேலியாகவும் வளருங்க. இந்த செடியில் நிறைய விதமான நன்மைகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா இந்த ஃப்ரீ கட்டிங்ஸை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா செடிகளாகவும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.